எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் bangladesh மற்றும் பாகிஸ்தான் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கக்கூடிய நகல் நிகழ்வுகள், bangladesh மற்றும் இந்தியா நடக்கக்கூடிய பிரச்சனை நம்ம தொடர்ந்து கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இதில் ஒரு மிக முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bangladesh பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாடுகளுடைய நெருக்கம். இப்போ இந்த நெருக்கம் அப்படின்றது ஒரு தேட்டரிக்ஸ், அதாவது இவங்களுடைய ஆட்களை வச்சு பேச வைக்கிறது, அதை ஒரு பேசும் பொருளாக்கி அதோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறது. இன்னொன்று ஆக்சுவல் ஆக்ஷன்ஸ், இந்த இரு நாடுகளும் சேர்ந்து சில கட்டமைப்புகளை உருவாக்குறது. இப்போ இந்த இந்தியா இல்லாத சார்க்கை உருவாக்கணும்னு இவங்க நினச்சது, இவங்களுடைய மிலிட்ரி ரெண்டு நாடுகளும் க்ளோஸாக வர்றது, இந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ தியேட்ரிக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு கட்சியோடைய ஒரு செகண்ட் ரங் லீடர்னு சொல்லலாம். இந்த லெவலில் பெரிய தலைவர்லாம் கிடையாது. நம்ம மீடியாவில் அது ஒரு பெருசாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, அந்த அளவுக்குலாம் பெரிய ஆள் கிடையாது. ஏதோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the கட்சியில் ஒரு செகண்ட் ரங் லீடர் தான் இந்த இதை வந்து கொடுக்குறாங்க. என்னென்னா, பங்களாதேஷோட இறையாண்மைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால், பங்களாதேஷில் இந்தியா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு நினச்சா, இல்லை அகண்ட பாரதம்னு சொல்லி இவங்க வச்சுட்டு இருக்கக்கூடிய கொள்கை எக்ஸ்பான்சிவ் மைண்ட் செட்டில் பங்களாதேஷை ஆக்கிரமிக்கணும்னு நினச்சா பாகிஸ்தான் பார்த்துட்டு சும்மா இருக்காது. பாகிஸ்தான் இராணுவம் உடனடியாக ஒரு போரை துவக்கும். எங்களுடைய மிசைல்ஸ், எங்களுடைய விம போர் விமானங்கள்லாம் வந்து சும்மா நாங்கள் வச்சுக்கிட்டு இல்லை அப்படின்ட்டு. இதுக்கு indian media, இந்தியாவில் சமூக ஊடகங்களில் எல்லாருமே பெரிய லெவலுக்கு ரியாக்ட் பண்ணாங்க. அடிப்படையாக உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு வக்கில்லாமல் தான் எண்பத்தி நாலு மணி நேரம் கழித்து இவங்க சரண்டருக்கே வந்தாங்க. வரலாற்றில் நாலு யுத்தங்களை செஞ்சு ஐந்தாவது ஒரு யுத்தத்தையும் செஞ்சு அதுலேயும் தோற்று ரெண்டு முறை சரண்டர் ஆகி கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணாயிரம் பேர் ஒரு முறை வீடியோ இருக்குது. நல்ல வேளை அந்த காலகட்டங்களில் பிபிசியில் அந்த வீடியோ கவர் பண்ணதுனால அதை ஒத்துக்கிட்டாங்க, இல்லைன்னா அதையும் இல்லைன்ட்டு இருப்பாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்றது ஒரு அரங்க ஊரறிஞ்ச ரகசியம். பட் இப்போ இது என்ன மெசேஜிங் அப்படின்னா, இவங்க இராணுவ ரீதியாக ஒன்றும் கிழிக்க முடியாது, அதெல்லாம் வேறு விஷயம். மெசேஜிங் வந்து bangladesh மக்களுக்கு நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கோம், இந்தியா உங்களுக்கு எதிராக இருக்குது, அகண்ட பாரதம்னு சொல்கிறாங்க, உங்களை வந்து கையில் எடுக்கணும்னு சொல்கிறாங்கன்ட்டு. ஸோ நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கை சேர்ந்த சில மாணவர் அமைப்புகள் முக்கியமாக இருக்கிறவங்களாம் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழு சிஸ்டர் சிஸ்டர் ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்து நீ பிரிக்கணும்னு நினச்சி கூட பார்த்துறாத, ஏழு சிஸ்டர் ஸ்டேட்டுக்கு வந்து கூடவே இருபத்தி எட்டு பிரதர் ஸ்டேட்டுமே இருக்குது, ஸோ இந்த இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மிசோரமில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அதிகமான சோஷியல் மீடியாவில் ஒரு ட்ரெண்டிங் கொண்டு வராங்க. என்னென்னா, நீங்கள் உங்களுடைய நார்த் ஈஸ்ட்டு லேண்ட்லாக்டுன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு சிட்டகாங் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கடல் வேணும், எங்களுக்கு வந்து பீச் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஃபன்னியாக வந்து ட்ரெண்ட் பண்ணுறாங்க. ஸோ சோஷியல் மீடியா பல்ஸ் அப்படின்றது வேறு, ரியல் லைஃப் பாலிட்டிக்ஸ் அப்படின்றது வேறு. ஸோ இவங்க பேசிக்கலாக சொல்கிற விஷயம் என்னென்னா, அதாவது இந்த இந்த கூக்குரல் எங்கேருந்து பாகிஸ்தானுக்கு வருது அப்படின்னு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இது பங்களாதேஷோடைய மக்கள் ஆடியன்ஸை டார்கெட் பண்ணி தான் நாங்கள் உங்களுக்கு நண்பர்கள், நானும் நீங்களும் ஒரு காலத்தில் ஒன்றா இருந்த நாடு, நீங்கள் எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள், நாங்கள் உங்களை விட்டுற மாட்டோம் அப்படின்றதான தேட்ரிக்ஸ் தான் இங்கே வந்து ப்ளே பண்ணுறாங்க. ஸோ பாகிஸ்தான் பங்களாதேஷ்க்கு ஆதரவு கொடுக்கறது அப்படின்றது இந்தியா வெறுப்பு அப்படின்றத மையமாக வச்சு தான். ஸோ அந்த டிவைடை வந்து இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ நம்ம ஆக்ஷன்ஸுக்கு வருவோம். இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப், ஒரு பாதுகாப்பு கூட்டமைப்பில் ரெண்டு நாடுகளும் ஒன்றா வராங்க. இது ஒரு சீரியஸான விஷயம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இரு நாடுகள் இதுவரை எதிரியாக இல்லாமல் நண்பனாக இருந்த ஒரு நாடும் எப்பயுமே எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு நாடும் ஒன்றா சேர்றது, அது ரெண்டு பக்கம் ஒன்றா சேர்றது அப்படின்றது இந்தியாவுக்கு ஒரு செக்யூரிட்டி சேலஞ்சாக நம்ம கண்டிப்பாக பார்க்கணும் அதை. ஸோ இப்போ இந்த ஃப்ரேம் ஒர்க்கில் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜாயிண்ட் இன்ஸ்டிடியூஷனல் மெக்கானிசம். இரண்டு இராணுவம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டாக ஒரு ஒரு தலைமையகம் அப்படின்றது வேணும். அதில் சக சக இராணுவ அதிகாரிகள், பாகிஸ்தான் மற்றும் bangladesh இராணுவ அதிகாரிகள் உட்காரணும். அந்த இடத்துல ஒரு மியூச்சுவல் டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட்டை எப்படி கொண்டு வரணும் அப்படின்றத இவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணியாச்சு. இரண்டு நாட்டு இராணுவ உயரதிகாரிகள் கூட்டாக உட்காந்து பேசுகிறாங்க. மிலிட்ரி டாக்ஸ் அப்படின்றது அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்குது. அதன் பிறகு இவங்க எப்படி அந்த பாதுகாப்பு கூட்டமைப்பை கொண்டு வரலாம் அப்படின்றதுக்கான ஒரு வரைமுறையை அவங்க ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. அது ஒரு பெரிய அக்ரிமெண்ட்டாக இருக்க போகுது. இப்போது military to military engagement, strategic coordination அப்படின்றது தான். இப்போது மிலிட்ரி டு மிலிட்ரி என்கேஜ்மெண்ட் அப்படின்ற போது இந்த இரு நாடுகள் ஒன்றா சேர்றாங்கன்னா ஆப்வியஸாக அது இந்தியாவுக்கு எதிராக தான் இருக்குது. ஏன்னா ரெண்டுமே இந்தியாவுக்கும் எல்லையை கொண்ட நாடுகள். bangladesh ஒரு பக்கம், பாகிஸ்தான் ஒரு பக்கம். பாகிஸ்தானுடைய இராணுவத்தோடைய நிலைமை என்ன இந்தியா கிட்ட அப்படின்றது நல்லாவே தெரியும். bangladesh இந்தியா கிட்ட சண்டை போட முடியுமா அப்படின்லாம் நிறையா கேட்குறாங்க. அடிப்படையாக சொல்கிறது, இந்தியாவுடைய பிஎஸ்எஃப் கூட பங்களாதேஷால் சமாளிக்க முடியாது. ஸோ ரெண்டு வீக் பவர்ஸ் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் பவருக்கு எதிராக சேரும்போது ஒரு இன்க்ரிமெண்டல் வேல்யூ, இது வீக்கு வீக்காக இருந்தாலும் ரெண்டு சைடுன்ற போது இந்தியாவை ஒரு சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு இவங்க உள்ளே வராங்க. இப்போது இராணுவ ரீதியாக நம்ம ரெண்டு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட்டு, இரண்டு இராணுவம், இப்போ சவுதி கூட பாகிஸ்தான் ஒப்பந்தம் போட்டதை பார்த்தோம். ஒரு நாட்டில் ஏதாவது ரெண்டு நாட்டில் ஏதாவது ஒரு நாட்டை தாக்குனா அது ரெண்டு நாட்டையும் தாக்குனதுக்கு சமம். ஒரு இராணுவம் இன்னொரு இராணுவத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணும், கூட்டாக சண்டை போடுவோன்ட்டு. அதன் பிறகு பாகிஸ்தானை தாலிபான்கள் நொக்கி எடுத்தாங்க. சவுதியோடைய இராணுவமோ இல்லை அங்கே வந்து எந்த உதவிகளும் வரல. ஒருவேளை இவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க அப்படின்ற போது ஒரு செக்யூரிட்டி பார்ட்னர்ஷிப், பாகிஸ்தானை தாக்குனா பங்களாதேஷை தாக்குனதா அர்த்தம், வைசி வர்சா பங்களாதேஷை தாக்குனா பாகிஸ்தானை தாக்குனதா அர்த்தம். இப்படி ஒரு ஸ்டே இதை கொண்டு அக்ரிமெண்ட் கொண்டு வராங்க அப்படின்ற போது இந்தியா ஏற்கனவே அந்த டூ ஃப்ரண்ட் வார் அப்படின்றத இப்போ த்ரீ ஃப்ரண்ட் வாராக நம்ம விரிவடைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ ரெண்டுத்தையுமே ஒரே நேரத்தில் ஒரு அஃபென்சிவ் ஆப் ஆப்ரேஷனை எடுக்கக்கூடிய அளவுக்கான, அதாவது ஆப்ரேஷன் சிந்தூர் நம்மளுடைய மேற்கு வடக்கு மற்றும் கிழக்குலையும் ஒரே நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவை வந்து இந்தியா எடுப்பாங்க. அதற்கான கேமிங், வார் கேமிங் எல்லாமே போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா bangladesh கொடுக்கக்கூடிய சிக்னல்ன்றது இந்த மாதிரி ஒப்பந்தம் தான் எங்களுக்கு வேணும், சவுதிக்கு இருக்கக்கூடிய ஒப்பந்தம் மாதிரி தான் எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு. இப்போ பாகிஸ்தானுடைய சர்வ வல்லமை படைத்த இன்றைக்கி பாகிஸ்தானை கைக்குள்ளே வச்சுட்டு இருக்கக்கூடிய அசீம் முனீர்கிட்ட அணு ஆயுதம் இருக்கிறத நம்ம மறந்துட முடியாது. ஸோ அப்போ கிட்டத்தட்ட என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வடக்கு மற்றும் கிழக்கு, வடகிழக்கு எல்லையில் இருக்கக்கூடிய சீனா அணு ஆயுதத்தை கொண்ட நாடு, மேற்கு மற்றும் வடக்குல எல்லையை கொண்ட நாடு பாகிஸ்தான், அதுவும் அணு ஆயுதத்தை வச்சுட்டு இருக்கக்கூடிய நாடு. இந்த டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் இவங்க ரெண்டு பேரும் போட்டாங்க அப்படின்ற போது கிட்டத்தட்ட bangladeshலேயும் அணு ஆயுதம் இருக்கிறதா இந்தியா வந்து உறுதி செஞ்சு போனால் இவங்க எப்போ எடுத்து விற்பாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக தெரியாது. இப்போது இது வந்து ப்ராப்பர் கன்வென்ஷனல் மிலிட்ரி அக்ரிமெண்ட். இன்னொன்று வந்து ப்ராக்ஸி வார், எல்லை தாண்டிய பயங்கரவாதம். ஏற்கனவே ஒரு ஃபுல் ஃபேக்ட்ரி உலகத்துக்கு பயங்கரவாதிகளை உற்பத்தி பண்ணி பாகிஸ்தான் சைட்லேருந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க, குறிப்பாக காஷ்மீரில். அதே மாதிரி இந்த பக்கம் இன்னொரு ஒரு பயங்கரவாத ஃபேக்ட்ரி உருவாக்கி அந்த இந்தியாவுடைய தாக்குதலுக்கு உள்ளாகாமல் அந்த த்ரெஷோல்டை கம்மி பண்ணி ஒரு ப்ராக்ஸி வாரை நம்மளுடைய கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் லான்ச் பண்ணுறது. ஏன்னா அது நமக்கு வல்னரபுளான ஏரியா, எத்தனிக் கான்ஃப்ளிக்ஸ் நிறையா இருக்குது. கூக்கி மெய்த்தி நம்ம பார்த்தோம் மணிப்பூரில், இது மாதிரி நிறைய ட்ரைபல் குரூப்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி ஒரு ரேடிக்கலைஸ்டான மத ரீதியான ஒரு பயங்கரவாதத்தையும் உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்றதுல இவங்க கூட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது ஒரு ஐஎஸ்ஐயோட ஸ்பெஷல் செல் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இந்த இடத்துல, அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டோம். டாக்கா செல் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு ஐஎஸ்ஐயோடைய ஒரு முழு உளவு அமைப்பு இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை வருடமாக bangladeshல ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இதில் டிஃபென்ஸோடைய டீட்டெயில் ஃப்ரேம் ஒர்க் என்ன, மியூச்சுவல் டிஃபென்ஸ் ஆப்ளிகேஷன், அதாவது மூணாவது நாடு இந்த ரெண்டு நாட்டில் ஏதாவது ஒன்றை தாக்குனா ரெண்டு நாடும் சேர்ந்து யுத்தம். இந்த மூணாவது நாடு எது? இலங்கை பண்ணுமா? கண்டிப்பாக கிடையாது. மாலத்தீவு, நேபாள், பூட்டான், மியான்மர் எதுவுமே கிடையாது. ஆப்வியஸாக இந்தியா தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிலிட்ரி டு மிலிட்ரி கோஆர்டினேஷன், கூட்டு இராணுவ பயிற்சிகள், கூட்டாக ஆப்ரேஷன் பிளான் பண்ணுறது, ஒரு கமாண்ட் சென்டரை உருவாக்குறது, அதன் மூலியமாக இந்தியாவை நெருக்கிறதுக்கான வேலையை பண்ணுறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் அண்ட் கேப்பபிலிட்டி பில்டிங். இப்போது bangladeshோட கணிசமான இராணுவ அதிகாரிகள் நம்ம இங்கே தான் இந்தியாவில் தான் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை டைவர்ட் பண்ணி அவங்கள மொத்தமாக பாகிஸ்தானுக்குள்ளே கொண்டு போய் அந்த இஸ்லாமிய இராணுவம்ன்ற ஐடென்டிட்டியில் அவங்க வரக்கூடிய காலங்களில் அவங்க இராணுவ அதிகாரிகளை இது பண்ணுறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா நம்ம எல்லாருமே பார்க்குறது என்னென்னா, நம்மளோட ஈழ பிரச்சனை போயிட்டு இருந்தபோது இலங்கையோட இராணுவ அதிகாரிகள் நம்ம வெல்லிங்டன் ஊட்டியில் இருந்த ஸ்டாஃப் காலேஜுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி டொமஸ்டிக் லெவலில் ஒரு பெரிய பாலிடிக்ஸ் நடந்துச்சு. பட் அதோட பாதிப்பு என்னென்னா, இங்கே வரவிடாமல் பண்ணும்போது அதே இலங்கை அதிகாரிகள் பாகிஸ்தான் மிலிட்ரி அகாடமியில் போய் பாகிஸ்தான் ஸ்டாஃப் காலேஜில் ட்ரைனிங் பண்ணாங்க. அது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரைனிங் பீரியடுன்றது இராணுவத்தில் ஒரு மிக முக்கியமான பகுதி. என்னுடைய சக பேட்ச்மேட்ஸ், என்னோட சக பேட்ச்மேட்ஸ்னு சொல்லக்கூடிய நூற்றி எண்பது பேர். இந்த நூற்றி எண்பது பேரில் நான் யாருக்காவது எடுத்து இப்போ நான் ஒரு கால் பண்ணேன், எனக்கு இந்த இடத்துல ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அவங்க வந்து உயிரை கொடுத்து தொண்ணூறு சதவீதம் உயிரை கொடுத்து வேலை செய்வாங்க. ஏன்னா அங்கே ஒரு சகோதரத்துவமான பாண்டிங், உங்கள் ஃபேமிலி மெம்பரை விட உங்களுடைய பேட்ச்மேட் அப்படின்றது இன்னும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான உறவாக வாழ்க்கை முழுக்க இருக்கும். ஸோ இப்போது இங்கே இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளை பாகிஸ்தான், bangladesh மற்றும் இலங்கையில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள் நம்ம இங்கே ட்ரைனிங் பண்ண விடாமல் தடுத்தோம் இந்த மாதிரியான காரணங்களுக்கு அப்படின்னா அவங்க பாகிஸ்தானில் போவாங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு போகும்போது அந்த இரு நாடுகளுக்கு இடையேயான அந்த இராணுவத்துக்கே உண்டான அந்த சகோதரத்துவம் ரொம்ப ரொம்ப அதிகமாகும். ஸோ அந்த இடத்துலையுமே நம்ம பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆர்ம்ஸ் கோஆப்ரேஷன். ஆர்ம்ஸ் கோஆப்ரேஷனில் பாகிஸ்தானில் ச தயாரிக்கப்படக்கூடிய சீன விமானமான ஜேஎஃப் செவன்டீன் இவங்களுக்கு அனுப்புறது, பாகிஸ்தானுடைய ட்ரோன்ஸை bangladesh க்கு அனுப்புறது, அதே மாதிரி தேவைப்பட்ட அம்யூனிஷனை bangladesh இல் பண்ணுறது. ஏன்னா bangladesh ஒரு சீப்பான கண்ட்ரி, லேபர் ஈஸியாக இருக்கக்கூடியது. ஸோ கூட்டாக வந்து இராணுவ தளவாடங்களை தயாரிக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நேவல் கோஆர்டினேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டு, ஒன்று கிழக்கு பக்கம் இருக்குது, இந்தியாவோட மேற்கு பக்கம் ஒன்று இருக்குது. இந்த கிழக்கு மேற்கில் இருக்கக்கூடிய இந்த கடற்படை ரெண்டும் ஒன்று சேரும்போது அது இந்தியாவுடைய கடற்படையோடைய அந்த கண்காணிப்பு, I S R intelligence surveillance and reconnaissance சொல்லுவோம், அதோட தேவையை இன்னும் அதிகப்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஆல் சர்வீசஸ், இது வந்து வெறும் இராணுவம் மட்டும் கிடையாது, bangladesh மற்றும் பாகிஸ்தானுடைய முப்படை தளபதிகள் எல்லாருமே உட்காந்து ஹை லெவலில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறையா புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து சைன் பண்ணப்பட்டிருக்கு. ரெண்டு இராணுவ சைடுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் நிறையா ஹை ப்ரொஃபைல் விசிட்ஸ் ஒன்று ஒன்று பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முகமது யூனிஸ் வந்த பிறகு, இந்த யூனிஸோட அரசாங்கம் வந்த பிறகு இது ரெண்டுமே ஒன்றா இயக்கக்கூடிய வேலையை பார்க்குறாங்க. இப்போது இந்த எலிஃபெண்ட் இந்த ரூம் யார், இப்போ இவ்வளோ நெருங்கி ஏன் வராங்க, இதுக்கு பின்னாடி இது ஒன்று பிச்சை எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய நாடு, இன்னொன்று வந்து அந்த நிலைமைக்கு போகக்கூடிய நாடு, இது ரெண்டு சேர்ந்தா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிறது சைனா. சைனாவை பொறுத்த வரைக்கும் இது அவங்களுக்கு ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக். இந்தியாவை நேரடியாக மோதாமல் இந்தியாவை, இந்திய இராணுவத்தை கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு லட்சம் ஸ்டாண்டிங் சோல்ஜர்ஸ் நம்ம இருக்கிறோம், ஒரு ஈக்குவலான ஒரு துணை இராணுவ படை இருக்குது. இந்தியாவை ஆப்ரேஷனலாக கமிட் பண்ணி வைக்கணும். எல்லை முழுக்க நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஏழு கிலோமீட்டர் எல்லை bangladesh, கிட்டத்தட்ட மூவாயிரத்து ஐநூறுலேருந்து நாலாயிரம் கிலோமீட்டர் எல்லை சீனாவோட, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் எல்லை பாகிஸ்தானோட. இது மொத்தத்தையும் இந்திய இராணுவத்தை கமிட் பண்ண வச்சோம் அப்படின்னா இந்திய இராணுவத்துக்கு ஒதுக்கக்கூடிய அந்த டூ பர்சன்ட் டிஃபென்ஸ் பட்ஜெட்டில் ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்ஸ் அதிகமாகும். உங்களால் இந்திய இராணுவத்தை நவீனமயமாக்கக்கூடாது, முடியாது. ஸோ அந்த இடத்துல தான் சைனா இந்த அலையன்ஸை உள்ளே கொண்டு வராங்க. இப்போது டூயல் ப்ரெஷர் அப்படின்றது தான் பாகிஸ்தானுடைய இது. டூ ஃப்ரண்ட் வார், இந்தியாவுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் வரணும் அப்படின்றது தான். So western front Pakistan, eastern front வந்து bangladesh.
பாகிஸ்தான் இந்த மாதிரி பல முறை பங்களாதேஷை பட பயன்படுத்தி அவங்கள வந்து இந்தியாவை வீழ்த்தணும்னு சொல்லி பல முறை இங்கே இன்சர்ஜென்சிஸ்லாம் உருவாக்குனாங்க. ஷேக் ஹசீனா அவர்கள் வந்த பிறகு இது பெருமளவுக்கு தடுக்கப்பட்டுச்சு. இப்போ மீண்டும் அதற்கான வாய்ப்பு அப்படின்றது மிக மிக அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் இது அவங்களுக்கு வந்து ஒரு பூஸ்ட். நேரடியாக இந்திய இராணுவத்தோட ரெண்டு நாள் கூட பங்களாதேஷால் சண்டை போட முடியாது. ஆனால் இங்கே பாகிஸ்தானுடைய அந்த இது இருக்கும் பொழுது அவங்களுடைய பார்கெய்னிங், இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய பார்கெய்னிங் அதிகமாகும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு உள்ள, அதாவது ப பங்களாதேஷுக்குள்ள அந்த இந்தியா எதிர்ப்பு அவங்க இராணுவமே கடைபிடிச்சி ஒரு இஸ்லாமைசேஷன் ஆஃப் இதுன்னு இது ஆள் எழுபதுக்கு எழுபதுகளுக்கு முன்னாடி இருந்த பாகிஸ்தான் இராணுவம் வேறு, இப்போ இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இராணுவம் வேறு. ஸோ அந்த ட்ரெஜெக்டரியில் இவங்க உள்ளே கொண்டு போயிடலாம் அப்படின்றத பார்க்குறாங்க. ஸோ bangladesh இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானில் எப்படி ஒரு இராணுவ ஆட்சி நடக்குதோ அதே மாதிரியான இராணுவ ஆட்சி, அந்த ஆட்சி அதிகாரம் தங்கள் கையில் வரணுன்ற போது இந்த பார்ட்னர்ஷிப் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜென்ரல் எலெக்ஷனுக்கு முன்னாடியே இந்த டிஃபென்ஸ் ஒப்பந்தத்தை இவங்க அறிவிக்கிறதா இருக்கிறாங்க. ஸோ கிளியர் கட்டாக இது ஒரு செக்யூரிட்டி சேலஞ்ச், இந்தியாவோட ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்டில் ஒரு செக்யூரிட்டி சேலஞ்சாக இருக்குது. இந்தியாவுடைய லுக் ஈஸ்ட் பாலிசிக்குமே இது ஒரு மிகப்பெரிய த்ரெட்டு. ஏன்னா நம்மளுடைய வடகிழக்கு மாநிலங்களை கடலோடு இணைக்கக்கூடியது, மெயின்லேண்டோடு இணைக்கக்கூடிய காலாதான் ப்ராஜெக்ட்டுமே இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. மியான்மரோட ஸ்டெபிலிட்டியுமே இது பெரிய லெவலுக்கு வந்து பாதிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பீஸ் டைம் மேனேஜ்மெண்ட், போர் இல்லாத சமயங்களில் இத்தனை லட்சக்கணக்கான இராணுவ வீரர்களை நீங்கள் தொடர்ந்து டிப்ளாய் பண்ணிங்கன்னா உங்களுடைய இராணுவ செலவு அப்படின்றது நிச்சயம் அதிகரிக்கும். பல முறை நான் சொல்லியிருக்கேன், ஒரு ஒரு பட்ஜெட்டில் இந்தியாவோட defence spending two percent of ஜிடிபின்றது ரொம்ப ரொம்ப கம்மி. இதை நாலு சதவீதமாக உயர்த்தணும். இதற்கான தேவை நிச்சயமாக இருக்குது. ஏன்னா இங்கே இருக்க சுற்றி நடக்கக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்குறோம் கிளியராக என்னதுன்னு சொல்லிட்டு. இப்போது இந்தியாவுடைய கவுண்டர் ஸ்ட்ராட்டஜி என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ரெண்டு இராணுவமும் ஒரு விமானப்படை இயந்து செய்யறதுனா அப்போ இந்தியாவுடைய வான்வெளி தான் பயன்படுத்த முடியும். அந்த இடத்துல இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்கான மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பாகிஸ்தான் நோக்கியும் வச்சுருக்கிறோம். இப்போ பங்களாதேஷ்லையும் டிப்ளாய் பண்ணியிருக்கோம். ஸோ ஏர்ஃபோர்ஸ் ஒன்றா சேர்ந்து வேலை செய்கிறதுக்கான ஒரு அது வந்து கிட்டத்தட்ட சூசைடெல்லாம் போய் முடியும். ரெண்டு நாட்டுக்கு விமானப்படையுமே ஒரு ஒரு வார காலத்துக்குள்ளே காணாமல் போகக்கூடிய அளவுக்கான தாக்குதலை இந்தியா நிச்சயமாக நடத்தும். செகண்ட், இவங்களுடைய கடற்படை. இந்த கடற்படை வரும்பொழுது இலங்கையை சுற்றி தான் சர்க்கம்வென்ட் பண்ணிட்டு தான் வரணும். ஸோ இவங்க இதை பயன்படுத்தி நம்மளுடைய கிழக்கு எல்லையிலையுமே போதைப் பொருள் எப்படி இவங்க குஜராத்தை டார்கெட் பண்ணி, மகாராஷ்டிராவை டார்கெட் பண்ணி, கேரளாவை டார்கெட் பண்ணி போதைப் பொருளை உள்ளே அனுப்புகிறாங்களோ அதே மாதிரி நமக்கு இந்த சைடு ஒரு சேலஞ்சஸ் வந்து வரும். ஸோ நம்மளுடைய மேரிடைம் செக்யூரிட்டி அப்படின்றது இன்னும் அதிகமாக அக்ரெசிவாக போகக்கூடிய சூழ்நிலை அப்படின்றது வரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய regional partnership, Vietnam, Thailand, Malaysia போன்ற சவுத் ஏஷியன் நாடுகள். ஸோ இந்த பார்ட்னர்ஷிப்பை நம்ம அதிகப்படுத்தும் பொழுது அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேருந்து கூட்ஸ் இன் அண்ட் அவுட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூடர்கள் மாதிரி ஒரு பயங்கரவாதத்தை முன்னெடுக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு மிடிவியல் பீரியட் சித்தாந்தத்தை முன்னெடுக்கக்கூடிய நாடுகள் கிடையாது. அதே மாதிரி இந்தியாவுடைய டிட்டரன்ஸ் அப்படின்றது இப்போ ரெண்டு எதிரி ரெண்டுமே வீக்காக இருக்கான். அப்போ நான் முதல்ல அடிக்க வேண்டியது இருக்கிறதுலே வீக்காக இருக்காங்கன்னா bangladesh. ஸோ bangladesh க்கு ஒரு அக்ரஸிவான மூவை இந்தியா பண்ணாங்க, நாளைக்கு மிலிட்ரி மெனுவர்ஸை பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்ற போது இந்த இடத்துல அது bangladesh ஐ மிகப்பெரிய லெவலில் பாதிச்சிரும். ஏன்னா அவங்களுடைய துறைமுகம் சிட்டகாங் மூலியமாக தான் இன்றைக்கி அவங்களுடைய கணிசமான அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்றது போயிருக்கு. இந்தியாவுடைய கடற்படை ஒரு அஞ்சு கப்பலை நிறுத்தினாங்கன்னா அங்கே ஒன்றும் உள்ளே போகவும் முடியாது, ஒன்றும் வெளியில் வரவும் முடியாது. ஸோ இந்த மிலிட்ரி போஸ்டரிங் அப்படின்றது ஒரு புது சேலஞ்சாக உருவெடுத்தாலும் இது செயல்பாட்டுக்கு வந்து இவங்களால பெருசாக பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ண முடியாது. பட் ப்ராக்ஸி வார் இந்தியாவோட கிழக்கில் நிச்சயமாக இவங்க ஆரம்பிப்பாங்க. வரக்கூடிய காலங்களில் அதை நம்ம பார்ப்போம். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நம்ம இந்த பக்கத்துலேருந்து ஹேண்டில் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதுக்கு ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதன் பிறகு நேஷ்னல் ரெஜிஸ்ட்ரி ஆஃப் சிட்டிசன்ஸ் சொல்லக்கூடிய என்ஆர்சி, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்டரை கம்ப்ளீட்டாக சீல் பண்ண வேண்டிய டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி இந்திய அரசாங்கத்துக்கு இருக்குது. என்ன நடக்குன்றதை பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.